சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் பனிரெண்டு முதல் திரையரங்குகளில்.
அதற்கான தகுதியை பெறலாம்? இறுதி வாக்காளர் பட்டியல் எப்ப வெளியிடப்படும்? முழு தகவல்களை சொல்லுங்க.
மதுரை மாவட்டம் மட்டுமல்லாது தமிழ்நாடு முழுவதுமாக வாக்காளர் சீர்திருத்த சிறப்பு அந்த பணியானது எஸ்ஐஆர் என்று சொல்லப்படுகிற அந்த பணியானது இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் நடைபெற்றிருக்கிறது. மதுரை மாவட்டத்தை பொறுத்தளவிற்கு இங்கு இருக்கக்கூடிய அனைத்து வாக்காள வாக்குச்சாவடிகளிலும் அந்தந்த கிராம ஊராட்சிகள் மற்றும் மாநகராட்சி நகராட்சி பகுதிகளில் இந்த பணிகளானது நடைபெற்றது. நவம்பர் நான்காம் தேதி நுடை தொடங்கிய இந்த பணிகளானது இன்றுடன் நிறைவு பெற இருக்கிறது. இன்று மாலை வரைக்கும் நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த இருபத்தி ஏழு லட்சம் வாக்குகளில் நான்கு லட்சம் வாக்குகள் நீக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. மதுரை மாவட்டத்தை பொறுத்தளவிற்கு கடந்த நாட்களுக்கு வெளியிடப்பட்ட அந்த இறுதி வாக்காளர் பட்டியலில் இருபத்தி ஏழு லட்சம் வாக்குகள் இடம்பெற்றிருக்கிறது. மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பத்து சட்டமன்ற தொகுதிகளிலே இந்த வாக்கு வாக்காளர்கள் இடம்பெற்றுள்ளதாக அந்த வாக்காளர் பட்டியலில் தெரிவிக்கிறது. ஆனால் இதிலே தற்போது நான்கு லட்சம் வாக்குகள் வந்து நீக்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதில் ஒன்றரை லட்சம் வாக்குகள் இறந்தவர்கள் பட்டியலில் உள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒன்றரை லட்சம் பேர், இது இருபத்தி ஏழு லட்சம் பேரில் வந்து ஒன்றரை லட்சம் பேர் இறந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று வந்து மீதமுள்ள இரண்டரை இரண்டரை லட்சம் வாக்குகளிலே மிக முக்கியமாக இரட்டை வாக்குகள் மற்றும் வந்து முகவரி மாற்றம் உள்ளிட்டவை இடம்பெற்றிருக்கிறதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் வந்து ஏறத்தாழ ஒரு ஒரு லட்சம் விண்ணப்பங்கள் வாங்கப்பட்டிருக்கிறது, வீடுகளில் விநியோகம் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த எஸ்ஐஆர் படிவங்களானது மீண்டும் திரும்ப ஒப்படைக்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே வந்து அந்த படிவங்களிலே கடந்த ரெண்டு இரண்டு மூன்று தினங்களாக வீடு வீடாக சென்று கொடுக்காதவர்களிலே அந்த படிவங்கள் எங்கிருக்கிறார்கள், அவர்கள் வேறு அவர்களுக்கு இரட்டை வாக்குகள் இருக்கிறதா, வேறு ஏதும் வாக்குச்சாவடியிலே அவர்கள் பதிவேற்றம் செய்திருக்கிறார்களா என்று தொடர்ந்து அதிகாரிகள் கணக்கெடுத்து வருகிறார்கள். இதிலே வந்து நான் முன்னதாக கூறிய போல நான்கு லட்சம் வாக்குகளில் ஒன்றரை லட்சம் வாக்குகள் இறந்தவர்கள் பட்டியலில் உள்ளது. இரண்டரை லட்சம் வாக்குகளிலே வந்து இரட்டை வாக்குகள், முகவரி மாற்றம் உள்ளிட்டவை இருக்கிறது. அது தவிர வந்து விண்ணப்பங்கள் இன்னும் சமர்ப்பிக்கப்படாத ஒரு சூழல் இருக்கிறது. ஆகவே வந்து வருவாய்த்துறை அதிகாரிகள் தொடர்ந்து தீவிர அந்த பட்டியலிலே பெயர் சேர்ப்பதற்காக நடவடிக்கை எடுக்கிறார்கள். இன்னும் இரு ஒரு சில நாட்கள், இன்னும் இரண்டு அல்லது மூன்று தினங்களில் வந்து இந்த சிறப்பு வா சீர்திருத்தத்திற்கு அப்புறம் இறுதி வாக்காளர் பட்டியலானது வெளியிடப்படும். அதிலிருந்து ஒரு மாதத்திற்கு மேல்முறையீடு செய்து வாக்காளர் பட்டியலில் தங்களுடைய பெயர்களை சேர்த்துக் கொள்ளலாம் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்திருக்கிறார்கள். அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய கோட்டாட்சியர்கள் மூலமாக அந்த இந்த தேர்தல் அதிகாரிகள் மூலமாக நீங்கள் வந்து மேல்முறையீடு செய்து தங்களுடைய வார்த்தை அதை தேவைப்பட்ட ஆவணங்களை கொடுத்து உறுதி செய்து கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மதுரை மாவட்டத்தை பொறுத்தளவிற்கு அந்த நான் முன்னதாக கூறிய போல இருபத்தி ஏழு லட்சம் வாக்குகளில் நான்கு லட்சம் வாக்குகள் வந்து தற்போது பட்டியலிருந்து நீக்கப்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே பத்து சட்டமன்ற தொகுதிகள் மதுரை கிழக்கு, மேற்கு, மத்திய உள்ளிட்ட பத்து சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. இந்த பத்து சட்டமன்ற தொகுதிகளிலே வந்து வந்து இருபத்தி ஏழு லட்சம் வாக்குகள் மொத்தமாக இருந்த சூழ்நிலையில் தான் தற்போது நாலு லட்சம் வாக்குகள் வந்து நீக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அது இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடும் பொழுதுதான் துல்லியமாக தகவல்கள் கிடைக்கும் என தேர்தல் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இன்று மாலை வரைக்கும் அவருடைய விண்ணப்பங்களை கொண்டு வந்து சமர்ப்பிப்பதற்காக இருக்கிறது, அதாவது கால அவகாசம் இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தான் தற்போது இந்த தகவலானது கிடைத்திருக்கிறது. ஏறத்தாழ இருபத்தி ஏழு லட்சம் வாக்குகளிலிருந்து அந்த கணக்குகளிலிருந்து பார்த்தால் பதினைந்து சதவீத வாக்குகளானது அது ஒட்டுமொத்தமாக நீக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கடந்த கால தேர்தலில் கூட எழுபது டு எழுபத்தைந்து சதவீத வாக்குகள் மட்டுமே பதிவாகி இருக்கிறது. நூறு சதவீதம் எட்டுவதற்கு நடவடிக்கை எடுத்தாலும் கூட எழுபது டு எழுபத்தாறு. ஆக இந்த பதினைந்து சதவீதம் வாக்குகள் வந்து முகவரி மாற்றம், இரட்டை வாக்கு, இறந்தவர்கள் பட்டியல் இருப்பதனால தான் அந்த நூறு சதவீதத்தை அதை எண்பது தொண்ணூறு சதவீதத்தை எட்ட முடியாத ஒரு சூழல் இருந்திருக்கிறது. ஆக இந்த தேர்தலில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே எண்பது எண்பத்தைந்து சதவீதத்திற்கு மேல் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் வாக்குப்பதிவு நடைபெறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. நான் இருந்த போதிலும் வந்து இந்த அதிகாரப்பூர்வமான பட்டியல் என்பது வாக்காளர் இறுதி வாக்காளர் பட்டியலானது இன்னும் ஓரிரு நாட்கள் வெளியிடப்படுவதற்கிறது. அதற்கான பணிகளானது தற்போது நடைபெற்று வருகிறது. அதில்தான் எந்தெந்த சட்டமன்ற தொகுதிகளில் எவ்வளவு வாக்குகள் நீக்கப்பட்டு இருக்கிறது என்கிற தகவல் தெரிய வரும். கடந்த கால பட்டியலை வைத்தும் தற்போது வெளியிடப்படக்கூடிய பட்டியலை வைத்து ஒப்பிட்டு பார்க்கும் பொழுதுதான் எந்த சட்டமன்ற தொகுதியில் அதிகமாக நீக்கப்பட்டிருக்கிறது, அதற்கான காரணங்கள் என்ன என்பது தெரிய வரும். ஆனால் தற்போது மாலை வரைக்கும் அந்த விண்ணப்பங்களை திரும்ப பெறுவதற்காக அந்தந்த வாக்குச்சாவடிகளில் வாக்குச்சாவடி அலுவலர்கள் தயாராக இருக்கிறார்கள். மற்றும் வருவாய்த்துறை அலுவலர்களும் அந்த படிவங்களை வீடு வீடாக சென்று பெறுவதற்கான நடவடிக்கையிலும் தற்போது ஈடுபட்டு வருகிறார்கள். நாளை காலை ஓரளவிற்கு அந்த எவ்வளவு வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கிறது, எவ்வளவு படிவங்கள் வந்திருக்கிறது என்கிற தகவல் முழுமையாக கிடைக்கும் என அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த தற்போது வரைக்கும் கிடைத்த தகவலிலே ஏறத்தாழ நான்கு லட்சம் வாக்குகள் நீக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக அதே தேர்தல் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். யுவராணி.
எஸ்ஐஆர் பணிகளை முடிக்க இன்று கடைசி நாளாக தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. அதன் வகையில் மதுரை மாவட்டத்தில் இருபத்தேழு லட்சம் வாக்குகளிலிருந்து ஏழு நான்கு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கள நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.